மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் வழங்கும் அல்லு அர்ஜுன் நடிக்கும் Pushpa two டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில்.
மருந்தில்லா மருத்துவம், அறுவை சிகிச்சையின்றி குணப்படுத்தும் நிராஸ் பாத அழுத்த சிகிச்சை.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
இளைஞர்களோட பெரும் கடன் சிக்கலே வந்து தன்னோட தேவைக்கு வாங்குறது போயிட்டு வங்கியோட நெருக்கடியில் வாங்குறத நீங்கள் அதிகமாகிடுது. எதுவுமே சட்டப்பூர்வமான பணம் கிடையாது சார். இப்போதைக்கு இருக்கிற ஆன்லைன் ஆப்பு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் ஃப்ராடு தான்.
இதை கவர்மெண்ட் லீகலாக மானிட்டர் பண்றாங்களா சார்?
இப்போ தான் நாற்பதாயிரம் கணக்கை வந்து இப்போ தான் முதல் முறையாக பெரிய லெவலில் ஸ்டெப் எடுக்கிறதுக்கான முதல் ஸ்டெப்பை எடுத்திருக்காங்க. என்னை வேலை செய்யறதுக்கு படிக்க வச்சுட்டீங்க, அந்த வேலை செய்யறது எப்படின்னு சொல்லிட்டு அந்த நிறுவனம் எனக்கு ட்ரைனிங் கொடுத்துருச்சு. ஆனால் நான் வாங்குற முதல் மாதம் சம்பளம் என்ன செய்யணும்னு எனக்கு யாருமே சொல்லலையே. ஹோட்டல்ஸ் ரெடியாக இருக்குது, மால்ஸ் ரெடியாக இருக்குது, டூ வீலர் ஷோரூம் ரெடியாக இருக்காங்க, வங்கி ரெடியாக இருக்குது. உன் பாக்கெட்லேருந்து எடுத்துக்கிறது அவங்களுக்கெல்லாம் கொடுக்காம நீ வீட்டுக்கு எடுத்துன்னு போயிடு. இன்னும் போஸ்ட் ஆஃபீஸ்லாம் போனால் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் செக்யூர்டு, வங்கி கூட செக்யூர்டு கிடையாது. சப்போஸ் நீங்கள் பத்து லட்ச ரூபா வச்சுருக்கீங்க உள்ள, வங்கி மூடப்பட்டதுன்னா உங்களுக்கு அஞ்சு லட்சம் மட்டும் தான் கொடுப்பாங்க. கண்டிப்பாக சார். இந்த நம்ம தொடக்கம்லாம் சொல்லுவாங்க, எல்லா விதமான ஒரு ஒரு துறை சார்ந்த கல்வி அவங்களுக்கு புகுத்தணும் ரொம்ப தொடக்கத்தில் பார்த்தா செக்ஸ் கல்வியோடு பள்ளியில் கற்றுக் கொடுக்கணும், ஒரு அடிப்படையான கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கூட நிறைய பேசப்பட்டிருப்பாங்க.
புகுத்தணும். ஆமாம். ம் ம்
அந்த மாதிரி ஃபஸ்ட்டு எந்த துறை சார்ந்தாவது அவங்க படிச்சுட்டு மேலே போகட்டும். அது இன்ஜினியர் போகட்டும், டாக்டர் போகட்டும், இல்லை வக்கீல் போகட்டும், ஆடிட்டராக எதனா போகட்டும். ஆனால் அத்தனை பேருக்குமே உனக்கு நிதி கல்வி தேவை. நிதி கல்வின்றது ரொம்ப அடிப்படையாக அத்தனை நபர்களுமே. ஏன் அத்தனை பேருக்கு சொல்கிறேன்னா, இப்போ நம்ம இந்த கடன் சொன்னோம் பார்த்தீங்களா, வாங்குறவங்க நம்ம நினைக்கிறோம் ஒரு பத்தாயிரரூபா வாங்குறவங்க தான் இப்படி போய் ஏழ்மையாக மாட்டிக்கிறாங்க விஷயம் தெரியாமல், இல்லை ஒரு ஐம்பதாயிரரூபா வாங்குறதா மாட்டேன்னா, எனக்கு தெரிஞ்சு சென் தமிழ்நாடு ஹெட்டு ஒரு பெரிய நிறுவனத்தில் இருக்கிற ஒரு தமிழ்நாடு ஹெட்டு, சவுத் இந்தியா ஹெட்டு மூணு லட்சம் சம்பளம் வாங்குறவங்க, ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்கலும் இந்த கடனில் இருக்கிறாங்க. இந்த நான் சொன்ன மாதிரி இன்ஸ்டன்ட் லோனில் போய் மாட்டிக்கினுங்கிறாங்க. அப்போது இந்த நிதி கல்வின்றது அத்தனை பேருக்குமே தேவைப்படுது. அதுதான் ஃபைனான்ஷியல் பிஹேவியர்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தலாம். ஃபைனான்ஷியல் பிஹேவியர் என்னன்னா, நீங்கள் நம்ம ஒரு வேலைக்கு சேரும்போது அவங்க நம்மளுக்கு அதுக்கான படிப்பை படிச்சுட்டு வரோம், வேலைக்கு சேர்றோம். இருந்தாலும் அந்த நிறுவனம் நம்மளுக்கு ஒரு இரண்டு மாதத்துலேருந்து நான்கு மாதம் வரைக்கும் ட்ரைனிங் கொடுக்கும். எங்கள் நிறுவனத்தில் நீ எப்படி வேலை செய்யறதுக்கான பயிற்சின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அப்போது நான் உங்கள் நிறுவனத்தில் வேலை செய்யறதுக்கு தான் படிச்சுட்டு வந்திருக்கேன், அப்புறம் எதுக்கு இங்கே பயிற்சி எனக்கு? இல்லைப்பா, இந்த நிறுவனத்தோட செட்டப்பு தெரிஞ்சால் தான் நீ பயிற்சி நீ செய்ய முடியும். அப்போது நம்மளுக்கு நம்மளுடைய பணம் தான் அந்த முதல் மாதம் சம்பளம். ஆனால் அந்த சம் என்னை வேலை செய்கிறதுக்கு படிக்க வச்சுட்டீங்க, அந்த வேலை செய்கிறது எப்படின்னு சொல்லிட்டு அந்த நிறுவனம் எனக்கு ட்ரைனிங் கொடுத்துருச்சு. ஆனால் நான் வாங்குற முதல் மாதம் சம்பளம் என்ன செய்யணும்னு எனக்கு யாருமே சொல்லலையே.
என்ன கேட்டோம்? உன் பணம் பாது, அது நீ என்ன வேணா பண்ணலாம். அந்த இடத்துல அந்த வார்த்தையை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே தான் சார் அந்த நிதி கல்வி தேவைப்படுது.
இப்போ நீங்கள் சொன்னது போல சார், இந்த rich dad poor dad book book இருக்குல்ல சார், அந்த ரிச் டேட் புவர் டேட் புக்கே வந்து ஒரு பெரிய சக்ஸஸ் காரணமே எல்லாத்துக்கும் ஃபைனான்சியல் அவேர்னஸ் வேணும். அது வந்து கற்பிக்கப்படுறது இல்லை யாருக்கும். நம்ம இவ்வளோ சம்பளம் வாங்குறோம் அப்படின்னா எங்கே நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும், எப்படி நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும், அந்த பாதையை தெளிவாக தேர்ந்தெடுக்கணுமான்னு பெரிய கேள்வி இருக்குது. அந்த நீங்கள் சொன்னது போல அந்த புக்கு தான் ஞாபகம் வந்துச்சு எனக்கு டக்குன்ட்டு.
அது மிகப்பெரிய புரட்சியை உண்டு பண்ண புத்தகம். அதை கூட இன்றைக்கி எல்லாருமே அதை தொடக்கமாகவே படிக்க ஆரம்பிச்சிடலாம். சமீபமாக பணம் சார் உளவியல்னு சொல்லிட்டு ஒரு புத்தகத்தை பெரிய லெவலில் பேசப்பட்டது, சைக்காலஜி பண்ணி பேசப்பட்டது. அதுக்கு முன்பு இந்த புத்தகத்தை படிக்கலாம். ரிச் டேட் புவர் டேடை வந்து தொடக்கமாக படிக்கலாம். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஒரு ஐ ஓப்பனர் அந்த புத்தகம் மாட்டும். அவங்க சொல்கிறது ஒன்றே ஒன்று தான் சார், கோர் கான்செப்ட். அந்த புத்தகத்தோட கோர் கான்செப்ட் என்னன்னா, உங்கள் பணம் உங்களுது. அவங்க எதுவுமே சொல்லலை, உங்கள் பணம் உங்களுது. நீங்கள் சம்பளம் வாங்கின்னு வர பாக்கெட்டில் இருக்கிற பணம் வெளியே வாங்குறதுக்கு நூறு நிறுவனம் ரெடியாகிறாங்க. ஹோட்டல்ஸ் ரெடியாக இருக்குது, மால்ஸ் ரெடியாக இருக்குது, டூ வீலர் ஷோரூம் ரெடியாக இருக்காங்க, வங்கி ரெடியாக இருக்குது. உன் பாக்கெட்லேருந்து எடுத்துக்கிறது அவங்களுக்கெல்லாம் கொடுக்காம நீ வீட்டுக்கு எடுத்துன்னு போயிடு. அதுதான் அந்த புத்தகம் சொல்லுது. இவங்களுக்கெல்லாம் கொடுக்காம நீ வீட்டுக்கு எடுத்துன்னு போயிடு, அப்புறம் அதை முதலீடு பண்ணு. இதுதான் அந்த புத்தகத்தோட கோர் கான்செப்ட். அதை ரொம்ப பலவித உதாரணோட சொல்லுவாங்க. கண்டிப்பாக அந்த நிதி கல்வியை பற்றி தொடர்ந்து நம்ம இதை பேசினே இருந்தால் தான் அந்த விழிப்புணர்வு உண்டு பண்ண முடியும்.
இப்போ நம்ம ஒரு பக்கம் வந்து கடனை பற்றி பேசிட்டோம். இன்னொரு பக்கம் வந்து ஒரு இளைஞர் சென்னைக்கு வரார், ஒரு மாதம் ஒரு இருபதாயிரம் சம்பளத்தில் வராருன்னு வச்சுக்கோங்களேன். இருபதாயிரம் சம்பளத்தை வச்சுட்டு அவர் வந்து எவ்வளோ வரைக்கும் ஒரு கடன் அஃபோர்ட் பண்ணலாம்? ஏன்னா இப்போ இஎம்ஐ பற்றி பேசும்போது சார் நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லையா, இப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் சேலரியில் எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் இஎம்ஐ போகிறவங்கலாம் இருக்காங்க. அந்த அளவுக்கு இஎம்ஐ வந்து அந்த ஹண்ட்ரடே கட்டுறவங்க இருக்காங்க. ஹண்ட்ரட் மேலே கூட சில பேர் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த இருபதாயிரம் சம்பளத்தில் வர்றவங்க அவங்களோட ஃபைனான்சியல் பாதையை எப்படி வகுத்துக்கணும், எவ்வளோ இஎம்ஐ வாங்கலாம்?
இது இருபதாயிரம் இல்லை சார், ரெண்டு லட்சம் வாங்குறவங்களுக்கும் இருபதாயிரம் எந்த ஸ்டேஜில் போய் வாங்குறவங்களுக்கும் அந்த இஎம்ஐயோட கான்செப்ட் வந்து ரெண்டு இருக்குது சார். ஒரு நல்ல கடன், கெட்ட கடன் ரெண்டு இருக்குது. நல்ல கடன் கெட்ட கடன் எப்படி பிரிக்கிறோம், எப்படி பிரிக்கப்படுதுன்னா, உங்களுடைய வளர்ச்சியை உண்டு பண்ணக்கூடியதில் நல்ல கடன். இப்போ வந்து உதாரணத்துக்கு ஒரு வீடு இது வரைக்கும் வாங்கவே இல்லை, ஒரு குடும்பத்தில் ஒரு வீடு வாங்குறது அது நம்மளுக்கு வந்து ரொம்ப நீண்ட வருடம் கட்ட போகிறதா இருந்தால் கூட ஒரு நல்ல கடன் தான் அது. கட்ட முடியலனா கூட வீடை கட்டி விற்று கட்டிடலாம், இல்லை அவங்க வங்கி அதை எடுத்துக்கும். இது ஒரு நல்ல கடன். உங்களுடைய படிப்புக்கு வாங்கக்கூடிய கடன், இப்படி நல்ல கடன். இதிலே இதே வங்கி நம்மளுக்கு கெட்ட கடனும் கொடுக்குது. தனிநபர் கடன், கிரெடிட் கார்டு கடன், இந்த மாதிரி ஓடி கடன் நான் சொன்ன பாருங்க. இப்படி தனிநபருக்கு தனிநபர்களுக்கு கொடுத்து இதெல்லாம் கெட்ட கடன். இதெல்லாம் வளர்ச்சி விடுமா, வளர்ச்சி அடைய வைக்காது. அந்த மனிதனை வந்து வளர்ச்சி அடைய வைக்காது. ஏன்னா ஒரு லட்ச ரூபா ஒரு தனிநபருக்கு கொடுத்தா அதை ஏதோ வேகத்தில் ஒரு ஒரு வாரத்தில் செலவு பண்ணி முடிச்சுடுவார்.
இப்படி இருக்கும்போது நம்ம இந்த நல்ல கடனுக்குள்ளே தான் முழுமையாக கவனம் வைக்கணும். ஆனால் இந்த நல்ல கடனுக்குள்ளவே பர்சன்டேஜ் எவ்வளோ பர்சன்டேஜுக்குள்ளே இஎம்ஐ கட்டணுன்றதும் நம்ம முடிவு பண்ணணும். இப்போ நீங்கள் இருபதாயிரம் சொன்னீங்க. இப்போ இவருக்கு இருபதாயிரத்தில் போய் ஹோம் லோன் எடுக்கிறது கஷ்டம், எடுக்க முடியாது. இவர் ஒரு சப்போஸ் அவருடைய டூ வீலரே இல்லை, ஒரு டூ வீலர் லோன் எடுத்துக்கிறார். சப்போஸ் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வராரு, ஒரு டூ வீலர் லோன் எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா ஒரு அடிப்படையான ரொம்ப அடிப்படையான ஒரு தேவை. இப்போ இந்த இருபதாயிரத்துக்குள்ள ஒரு டூ வீலர் லோனும் கட்டி ஆகணும். ரொம்ப எளிமையாக இந்த ஃபினான்ஷியல் ஃபீல்டில் பேசக்கூடிய பர்சன்டேஜ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபது சதவீதம் சார். உங்களுடைய வருமானத்தில் இருபது சதவீதம் நீங்கள் கடன் கட்டிக்கலாம். சரி, இருபதாயிரம் ரூபாயில் நீங்கள் இருபது சதவீதம் பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாய். நாலாயிரம் வரைக்கும் நீங்கள் வந்து இஎம்ஐ கட்டுற அளவுக்கு எந்த கடனாலும் எடுத்துங்க. மீதி பதினாலாயிரம் ரூபாய் கையில் இருக்குது, பதினாறாயிரம் ரூபாய் கையில் இருக்குது. அது உங்கள் வீட்டு செலவு, ரெண்ட்டு, உங்கள் தனிப்பட்ட ஏதோ ஒரு சில செலவு, அப்புறம் நீங்கள் சேமித்து வைக்கிறதுனா சேமிக்கலாம். பதினாறாயிரம் ரூபாய் தாராளமாக போதும் அவருடைய அந்த இருபதாயிரம் வாழ்க்கைக்கு. ஆ அப்போ நாலாயிரம் தான் அங்கே குறிப்பிட்டிருக்கு இந்த நிதி கல்வியில் வந்து நான் இரண்டு இருபது பர்சன்ட் சார். இதே நீங்கள் ரெண்டு லட்ச ரூபானா நாற்பதாயிரம் ரூபாய் இஎம்ஐயை கட்டிக்கலாம். அந்த லெவலுனா நீங்கள் வந்து சேஃப் சைடில் இருக்கிறீங்க. எந்த விதமான எப்பவுமே உங்களுக்கு சிக்கலே வராது. இந்த கோவிட் வந்து மொத்தமாக க்ளோஸ் பண்ணிச்சு பார்த்தீங்களா எல்லாருக்குமே, அப்போ கூட உங்களுக்கு சமாளிக்கலாம். ஏன்னா இவங்க மொத்தமே உங்களோட மொத்த பர்சன்டேஜில் நாலாயிரம். ஏன்னா நீங்கள் அதுலேருந்து கொஞ்சம் சேமிச்சு வர வைப்பீங்க, அந்த பணத்தை எடுத்து அதை பேலன்ஸ் பண்ணிக்கலாம் பேலன்ஸ் இயரில்.
ஏன்னா சார் இப்போ இந்த சேமிப்புன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க, சேமிச்சு வைக்கிறதுக்கு மூணு வேளை சாப்பிடாதீங்க, ஒரு வேளை ஒரு வேளை சாப்பிட்டா மட்டும் போதும் அப்படிலாம் நிறைய பேர் சொல்கிறாங்களே சார்.
அது அது அதுதான் சார், அது அதுதான் அந்த நிதி கல்வி.
அதெல்லாம் மிச்சம் படுத்துங்க அப்படின்றாங்கல்ல.
அதுக்கு தான் அந்த நிதி கல்வி.
ஆ
அந்த நிதி கல்வி எதுக்குன்னா இந்த மாதிரி நிறைய உருவாக்கப்பட்ட வார்த்தைகளை உடைச்சி சரியான ஒரு பாதையில் உருவாக்குறது தான். இப்போ நீங்கள் ச இப்போ இப்போ ஒரு மூணு நாளைக்கு ஒரு நண்பர்கிட்ட நண்பர் வந்து பேசினார். அவர் தான் சொன்னார், அவர் நீங்கள் சொன்னது தான் சொன்னார், நான் ஒரு வேளை கூட சாப்பிடாம சேமிப்பேன்ட்டார். என்றைக்குமே நீ உணவு பணத்தையோ உன்னுடைய தனிப்பட்ட தேவையான சின்ன தேவைகள் இருக்கும் பாருங்க, ஒரு டீ சாப்பிட்றது, அந்த சின்ன இதெல்லாம் நிறுத்திட்டு நீ சேர்க்கணுன்ற அவசியம் கிடையாது. இதை நீ இப்படி சேர்த்தினா மொத்த செலவு ஒரு நாள் மருத்துவத்துக்கு எதுவுமே கட்டிடுவேன். அது வருடங்கள் ஒன்றா தாண்டி போகும். ஐந்து வருடத்தில் கட்டுவேன், பத்து வருடத்தில் கட்டுவேன், மொத்தம் போனால் அங்கே போயிடும். இதை உன்னுடைய அடிப்படை செலவுகளை வந்து பூர்த்தி பண்ணிட்டு தான் நீ இந்த பக்கம் வரணும். பூர்த்தி பண்ணாமல் அந்த இளைஞர்களாக இருந்தாலும் நீ சமாளிச்சிடுவ. கொஞ்ச நாள் தான் சமாளிக்க முடியும், சில வருடங்கள் தான் சமாளிக்க முடியும். அதுக்கடுத்து மருத்துவத்தில் வந்து நின்று எல்லா செலவும் வந்து. அதனால் அந்த நிதி கல்வியை முழுமையாக அவங்க பார்க்க கவனம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அப்போ தெளிவாக தெரிஞ்சிடும், ஓ இந்த பணம் வந்தால் என்னோடய தேவை இவ்வளோ, என்னோடய வீட்டு தேவை இவ்வளோ, இவ்வளோ பணத்தை சேமி, அதை முதலீடு பண்ணு, இதை கடனை கட்டு, இந்த ஃபார்முலாவை கற்றுக்கலாம். இதுக்குள்ளே போகாதனால தான் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு காரணம் சொல்கிறாங்க. அதோட நீங்கள் அதோட ஒரு காரணம் தான் இப்போ நீங்கள் சொன்னது, ஒரு வேளை உணவு கூட கட் பண்ணுங்கன்னு. அதில் ஏன்னா இதுக்குள்ளவே அவங்க கவனம் இல்லை, அவங்களா ஏதோ ஒன்று யோசித்து சொல்கிறது தான் வேகமாகவும் போயிடும். அது அந்த மாதிரி தான் வேகமாக போயிடும். அதனால் இந்த நிதி கல்வியில் இப்போ நீங்கள் சொன்ன கடன் அளவில் இருபது சதவீதம் சார், இருபதாயிரம் ரூபாய்க்கு நாலாயிரம் ரூபாய். இது முப்பது சதவீதம் போகிறதுனா நம்ம கொஞ்சம் உஷாராயிடணும். ஐம்பது போயிடுச்சுன்னா நம்ம சமாளிக்கலாம்.
சமாளிக்கலாம், எப்படியாவது கொஞ்சம் அதை ரிவர்ஸ் பண்ணி கொண்டு வந்தாலும் ஒரு வருஷத்துக்குள்ள திருப்பி முப்பதில் இருபதில் கொண்டு வந்துடலாம். எழுபதெல்லாம் போயிடுச்சுன்னு வச்சுங்க, சப்போஸ் அறுபதெல்லாம் போயிடுச்சுன்னு வச்சுங்க, உதாரணத்துக்கு சொல்கிறேன், அறுபது சதவீதம். இப்போ இருபதாயிரத்தில் உங்களுக்கு வந்து அறுபது சதவீதம் ஆறு பன்னெண்டாயிரம் ரூபா இஎம்ஐ கட்டணும்னு வச்சுங்க. அறுபது சதவீதம் போயிடுச்சுன்னா அதுக்கு நன அதுக்கு அடுத்து நீங்களே நினச்சா கூட அதை நிறுத்த முடியாது. அப்படியே இழுத்துணுமே அடுத்து எட்டு மாதத்தில் இருபது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆகிடும். ஏன்னா எப்போ அந்த பேலன்ஸ் நாற்பது பர்சன்ட் முடியுதுன்னா இந்த கடனை கட்டுறதுக்கு இன்னொரு கடன் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த ஸ்டேஜ் அதெல்லாம். அப்போ நீங்களே நினச்சா கூட நிறுத்த முடியாது. இதுக்கு ஒரு சூப்பர் உதாரணங்கிறது நம்ம அப்புறம் கூட அந்த விஷயத்தை பேசலாம். இதுக்கான நான் அந்த இதுக்கான நேரடி உதாரணமே இருக்குது. நான் சொன்னதுக்கு நேரடி உதாரணமே ஒரு ஒரு வாடிக்கையாளர்தோ மிகப்பெரிய உதாரணங்குது இதுக்கு. அது இந்த இடத்துல தான் அவர் மாட்டிக்கினார். அவரே நினச்சாலும் அந்த கடனை வந்து நிறுத்த முடியல. அவர் நிறுத்தணும்னு என்கிட்ட சொல்கிறாரு, இதை வாங்கக்கூடாதுன்னு. நான் வாங்கும் போதே சொல்லிட்டேன், இது நீங்கள் பண்ணாதீங்க, இது உங்களுக்கு வந்து இந்த முறை நல்லாயிருக்கும், அடுத்து ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே போய் லாக் ஆகிடுவீங்கன்னா மூணாவது மாதம் லாக் ஆகி தலைமறைவாயிட்டார். முடிஞ்சு போச்சு. அவர் இன்னைக்கு வரைக்கும் நான் பார்க்கல, எங்கே இருக்காருன்னு தெரியல எனக்கு. முடிஞ்சு போச்சு. எதுக்குன்னா அறுபது பர்சன்ட் எழுபது பர்சன்ட் மேலே போனால் அந்த கடன் சூறாவளியை உங்களை இழுத்துன்னு போய் நூறு நூற்றி பத்து ஆக்கிடும். இந்த இடம் தான். அது கூட நம்ம இந்த கடன் தொடர்பான முழுமையான ஒரு கல்வியும், நிதி தொடர்பான முழுமையான கல்வியும், சேமிப்பு தொடர்பான முழுமையான கல்வியும், முதலீடு தொடர்பான ஒரு முழுமையான கல்வியுமே கொடுத்து ஒரு அடிப்படையாகவே கொடுத்தா கூட போதும்.
அப்போ அந்த இளைஞர்களுக்கு வந்து சார் இப்போ ஒரு பக்கம் சேமிப்பு ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த வேகமான உலகத்தில் நம்ம நிறையா சம்பாதிக்கணும், நிறையா சேர்த்து வைக்கணும், ஷார்ட் டேர்ம்லேயே வந்து நிறையா சம்பாதிச்சணும்னு சொல்லிட்டு நோக்கம் இருக்கு இல்லையா? இப்போ இப்படி போகிறவங்களுக்கு வந்து அந்த பாதையை தேர்ந்தெடுக்கிறவங்களுக்கு என்னென்ன ரிஸ்க் அந்த பாதையில் வரும் சார்?
சார் முதலீடுன்னு நம்ம பேசணும் பார்த்தீங்களா. இப்போ சேமிப்புன்னு சொல்லிட்டோம். ஒரு எடுத்து வைக்கிறது சேமிப்பு, வேறு ஒன்றும் இல்லை சார். நம்மளுடைய செலவுகள் போயிட்டு எடுத்து வைக்கிறது சேமிப்புன்னு பேர் அதெல்லாம்.
ஏன்னா சார் இப்போ அந்த ஒரு பக்கம் சே சே சேமிப்பு இருக்குது, இன்னொரு பக்கம் அவங்க இந்த விலைவாசி உயர்வு, அந்த இன்ஃப்ளேஷனை மீட் பண்ணி ஆகணும். அந்த இன்ஃப்ளேஷனுக்கு உதவுற மாதிரி சேமிப்பு இருக்கணும். இந்த சேமிப்பு உதவலன்னு வச்சுக்கோங்களேன், சேமிப்பு வேஸ்ட் ஆகிடும் அப்புறம். ஸோ அந்த ஒரு ரிஸ்க் வரும்போது அவங்க எப்படி அதை ஈக்குவல் பண்ணி எப்படி பேலன்ஸ் பண்ணி வெளியே வரலாம்?
கண்டிப்பாக சார். இப்போ நம் இப்போ இருக்கிற உலகம் வந்து முதலீடுன்ற கான்செப்டுக்குள்ளே போயிட்டாங்க. சேமிப்புன்றது நீங்கள் எடுத்து வச்ச பணம் எடுத்து வச்ச மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி நூறுரூவா கொடுத்து போடுற பெட்ரோல் வந்து கண்டிப்பாக இன்னொரு பத்து வருடத்தில் நூற்றி ஐம்பது இரநூறுபா இருக்கலாம். அப்போ நம்ம இந்த நூறுரூபாவே வச்சுட்டு வந்து அன்றைக்கி இந்த நூறுரூபா எடுத்து போட முடியும்னா போட முடியாது. அப்போ இந்த நூறுரூபா குறைஞ்சபட்சம் நூற்றி ஐம்பது ரூபா மாறி இருக்கணும். அப்போ என்னுடைய சேமிப்பு எந்த கட்டத்துக்கு போகணும்னா முதலீடுன்ற கட்டத்துக்குள்ளே போகணும். இந்த முதலீடு தான் சார் ஒரு வகையாக பிரிச்சிருக்காங்க. என்னென்ன முதலீடுன்றதுக்கு நிறைய வகை வந்து அரசாங்கம் உருவாக்கி வச்சிருக்க முதலீடு நிறைய இருக்குது. அரசாங்கமே நேரடியாக உருவாக்கப்பட்ட திட்டங்கள், செல்வ மகள் சேமிப்பு திட்டம், அப்புறம் வந்து என்பிஎஸ் நேஷனல் பென்ஷன் ஸ்கீமு, அப்புறம் போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ரெக்கரிங் டெபாசிட்ஸு, அங்கேயே சில எஃப்டிஸ் இருக்குது, ப்ளஸ் வங்கியில் இருக்கக்கூடிய திட்டங்கள், இதெல்லாம் வந்து பாதுகாப்பான முதலீடு, குறைவான ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய முதலீடு. எட்டுலேருந்து ஏழு பர்சன்ட், பத்து, எட்டு, ஒன்பது, அவ்வளோதான் சார். எட்டு ஆறுலேருந்து எட்டுக்குள்ளே கொடுக்கக்கூடிய ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய முதலீடு பாதுகாப்பான முதலீட்டில் இது வந்துடும். இதுக்கு அடுத்து வந்து ஒரு முதலீடு இருக்குது சார்,
அதாவது குறைவாகவும் இருக்கும், செக்யூர்டாகவும் இருக்கும்,
செக்யூர்டாக இருக்கும் இந்த முதலீடுலாம். இன்னும் போஸ்ட் ஆஃபீஸ்லாம் போனால் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் செக்யூர்டு, வங்கி கூட செக்யூர்டு கிடையாது.
வங்கி கூட உங்களுடைய நீங்கள் ஒரு சப்போஸ் அஞ்சு லட்ச ரூபாய்க்குள்ளே பணம் உள்ளே இருந்தால் தான் அவங்க திருப்பி அதை கொடுப்பாங்க. சப்போஸ் நீங்கள் பத்து லட்ச ரூபா வச்சுருக்கீங்க உள்ளே, வங்கி மூடப்பட்டதுன்னா உங்களுக்கு அஞ்சு லட்சம் மட்டும் தான் கொடுப்பாங்க. வங்கியில் அந்த ரிஸ்க் இருக்குது. போஸ்ட் ஆஃபீஸில் அது கூட இல்லை. போஸ்ட் ஆஃபீஸில் வங்கி மத்திய அரசோட நேரடி கட்டுப்பாட்டில் இருக்குது. அவங்களுடைய திட்டங்கள் மொத்தமாக அவங்க பண்ணுறதுனால அவங்க முழு பணமும் திருப்பி கொடுத்துருவாங்க பெரும்பாலும். அதனால் போஸ்ட் ஆஃபீஸ் அந்த சிக்கலும் குறைவு தான், உங்களுக்கு கிடையாது. இப்போ இது வந்து ரொம்ப பாதுகாப்பான முதலீடு, குறைவான ரிட்டர்ன் வரக்கூடிய முதலீடு. இது அப்படியே இன்னொரு முதலீடு சார், தங்க முதலீடு. அது எல்லாருக்குமே நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சுது. முதலீடுன்னு நம்ம பேசுகிறோம். ஆனால் அவங்க அப்போ அப்படி பேச மாட்டாங்க. நம்ம முன்னோர்கள்லாம் தங்கம் வாங்கிக்கப்பா தங்கம் வாங்கிக்கப்பான்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அவ்வளோதான். ஏதோ ஒரு பத்து கிராம் எமோஷனல் கனெக்ட் தான், அதுக்கு மட்டும் தான் அதிகம்.
அது ஒரு அது ஒரு எமோஷனல் கனெக்ட் இருக்கும் தங்கத்துக்கும். ஆமா.
அதான் ஒன்று.
ம்.
ரெண்டாவது வந்து நிலத்தில் முதலீடு. இது ஒரு கட்டத்தில் நீங்கள் ரெண்டாயிரத்தி மூன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் நீங்கள் இடமே தமிழ்நாட்டில் வாங்கலைன்னா நீங்கள் இன்னும் பெரிய குற்றம் பண்ண மாதிரி ஆக்கிட்டாங்க. நீங்கள் மூணுலேருந்து பதினொன்றுக்கு தான் உச்சம் மார்க்கெட், ரியல் எஸ்டேட் மார்க்கெட் உச்சத்தில் இருந்தது பதினொன்று பன்னெண்டு பதிமூணு வரைக்கும். அதுக்கு மேலே வீழ்ச்சி அடைஞ்சு இப்போ தான் கொஞ்சம் மேல் நோக்கி போகுது. அந்த நேரத்தில் நீங்கள் வாங்கலைன்னு வச்சுங்க, உதாரணத்துக்கு நான் பார்த்துருக்கேன், வாங்கலைன்னா பெரிய குற்றம் பண்ண மாதிரி உண்டாக்கிட்டாங்க. எந்த மூலையில் எந்த மூலையில் இருந்தாலும் ஒரு சின்ன இடத்த வாங்குற அளவுக்கு உண்டு பண்ணாங்க அந்த நேரம். நிலத்தில் முதலீடு, நிலத்தில் முதலீடு வளரும். ஆனால் நீங்கள் நினைக்கும் போதெல்லாம் அது பணமாக மாற்ற முடியாது. நீங்கள் பணமாக மாற்ற போகிறேன், என்னோடய தேவைக்கு நான் விற்க போகிறேன் அப்படின்னு போனீங்கன்னா வாங்குறவங்க ரேட்டை குறைப்பாங்க.
பையர்ஸ் இருக்க மாட்டாங்க ஒண்ணும் இல்ல.
பையர்ஸ் இருக்க மாட்டாங்க. உங்களுடைய அர்ஜென்சி அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ரேட்டை குறைச்சிடுவாங்க. இல்லை உங்களுடைய மீடியேட்டரை குறைப்பாரு. பையருக்காக மீடியேட்டர் பேசி அந்த ரேட்டை குறைப்பாங்க. இவருக்கு அர்ஜென்சிப்பா வெத்தி ஆவார், அதனால் இந்த ரேட்டு கேட்டால் கூட கொடுத்துருவாரு. இது சம நீங்கள் எங்கேயுமே பார்ப்பீங்க, பெரும்பாலும் இது நடக்குதுன்னா. ஆனால் தங்கத்தில் அந்த பிரச்சனை கிடையாது. அன்றைக்கி என்ன ரேட்டோ அதை தான் எடுப்பாங்க எங்கே போய் கொடுத்தாலும். அது எர்ஜென் அம எமர்ஜென்சியோ அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இதுக்கு அடுத்து ஒரு முதலீடு மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடு சார். அதுக்கு அடுத்து ஷேர் மார்க்கெட். இதெல்லாம் அரசால் அங்கீகரிக்கப்பட்டு ஒரு நிலையான ஒரு கொள்கையை வகுத்து போகிறது, விதிமுறைகளோடு போகிறது. இது முதலீடு. இந்த முதலீடில் போஸ்ட் ஆஃபீஸு வங்கின்றது எல்லாரும் ஏதோ ஒரு விதத்தில் உள்ள ஒரு தொடர்பு வச்சுருப்பாங்க, கணக்கு வச்சுருப்பாங்க, ஏதோ ஒன்று எப்படி போடுவாங்க ஏதோ போடுவாங்க. இந்த அடுத்த முதலீடு தங்கன்றது இன்றைக்கி பரவாயில்ல, நம்மளோட முன்னோர்களே வாங்கி சேர்க்குற ஒரு முதலீடு ஆயிடுச்சு. அது பல கட்டமாக இன்றைக்கி வந்துடுச்சு. நேரடியாக தங்கம் வாங்குறது ஒரு முறை. இப்போ வந்து மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் தங்கம் வாங்கலாம். இன்னொன்று வந்து அரசாங்கமே ஆர்பிஐ வந்து கோல்டு பாண்டு வெளியிட்டாங்க. மூன்று மாதத்துக்கு ஒரு முறை அந்த கோல்டு பாண்டு வெளியிட்டிருந்தாங்க, அதை வாங்கலாம். இப்படி தங்கத்தோட வாங்கக்கூடிய முறைகள் மாறி வந்தது. நிலத்தில் முதலீடு இப்போ அதில் ஒரு மாற்றம் வந்திருக்கு. நிலத்தில் நேரடியாக வந்து நீங்கள் ஒரு நிலத்தை வாங்கி உங்களுடைய பேருக்கு மாற்றி அதை கண்காணித்து தேவைப்படும் விற்கிறது தான் பழைய முறை. இப்போ அப்படி கிடையாது. நிலத்தில் முதலீடு பண்ணுறதுக்குன்னே நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸில் முதலீடு பண்ணுறதுன்னே அமைப்புகள் இருக்குது. அவங்கக்கிட்ட நீங்கள் பணத்தை கொடுத்துடலாம், அவங்க உங்களுக்காக எங்கேயாவது இடத்த வாங்கிடுவாங்க. அந்த இடத்துலேருந்து வரக்கூடிய லாபத்தை எடை அந்த இடத்துல அவங்க வீடு கட்டி சரி ஒரு கடை கட்டி வாடகை விட்டுருப்பாங்க. அந்த அந்த ரெண்ட்டு உங்களுக்கு பிரித்து கொடுப்பாங்க. இப்போ உங்களுக்கு புரியுதா? இப்போ ஒரு ஒரு கோடி ரூபா இருக்கிற ஒரு காம்ப்ளெக்ஸை நம்மளால் போய் நேரடியாக வாங்க முடியாது. ஆனால் அந்த ஒரு கோடி பேர் ஒரு ரூபா ஒரு ரூபா போட்டால் அப்போ யார் சேர்றது? அந்த ஒரு கோடி பேர் ஒருத்தர் சேர்க்க முடியாது. சரி, நம்ம சேர்க்க முடியாது. அதை ஒரு நிறுவனம் சேர்க்குது. அந்த பிஜி இன்வெஸ்ட் நிறைய இருக்குது. அந்த மாதிரி ஒரு மூணு நாலு நிறுவனங்கள் இருக்குது. அவங்கக்கிட்ட நம்ம கொடுத்துட்டோம்னா அந்த ஒரு ரூபா நம்ம கொடுத்துட்டா அவங்க ஒரு கோடி பேர்கிட்ட ஒரு ரூபா வாங்கி அந்த இடத்த வாங்கிடுவாங்க. அந்த இடத்த விட்டு கடை வாடகை விடுறாங்களா, அந்த ரெண்ட் எடுத்து நம்மளுக்கு பிரித்து கொடுத்துருவாங்க. அப்போ நிலத்தில் முதலீடு இப்போ ரெண்டு முறை மாறிடுச்சு. உங்கள் பேரில் நேரடியாக வாங்குறது, நம்ம அதில் நேரடியாக முதலீடு பண்ணி வரக்கூடிய லாபத்தை மட்டும் நம்மளுக்கு கொடுக்குறது, இது ஒரு முதலீடு சார். அப்புறம் தான் மியூச்சுவல் ஃபண்டு சார். அதுக்கடுத்து பங்குச்சந்தை. இந்த முதலீடு நோக்கி இப்போ மக்கள் நிறைய பேர் வராங்க. நீங்கள் சொன்ன பாயிண்ட் இப்போ தான், இந்த இளைஞர்கள் உள்ளே வரும்போது இந்த எல்லா முதலீடும் விட்டுறாங்க. நம்ம தொடக்கமாக பேசணும் பாருங்க, இது எல்லாம் விட்டுறாங்க. அவங்களுக்கு நேரடியாக அறிமுகப்படுத்துறது இந்த பங்குச்சந்தை தான். இந்த பங்குச்சந்தைக்குள்ளே வரும்போது அதில் என்னன்னா ரெண்டு விதமான வருமானம் உண்டு. ஒரு வருமானம் நீங்கள் முதலீடு பண்ணிட்டு அதுக்கான காலத்தை கொடுத்தீங்கன்னா அது வளர்ந்து கொடுக்கும். அது ஒரு வருடமாக இருக்கலாம், பத்து வருடமாக இருக்கலாம், பதினைந்து வருடமாக இருக்கலாம், இருபது வருடமாக இருக்கலாம். அதே பங்குச்சந்தையில் இன்னொரு விதமான வருமானம் உண்டு. ஒரே நாளில் உங்களுக்கு லட்சத்தை கொடுக்கறது, ஒரே வாரத்தில் கொடுக்கறது, இதை ட்ரேடிங்னு சொல்கிறது, எஃப் ஒன்றுன்னு சொல்லுவாங்க, ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன் சொல்லுவாங்க. இது காலு புட்டு, அதுக்கு ஒரு டெக்னிக்கல் வார்த்தைலாம் நிறைய இருக்குது. அந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே போகக்கூடியவங்க தான் தொண்ணூத்தொம்பது சதவீதம் பங்குச்சந்தையில் இருக்கிறாங்க. அதில் இன்னைக்கு வரைக்கும் சம்பாதித்தது நான் பார்த்ததில்லை. எவ்வளோ பேர் அதில் பார்த்துருக்கேன். இதில் வரைக்கும் நான் இந்த ட்ரேடிங்கில் எஃப் ஒன் டோவில் சம்பாதித்து இதை இவ்வளோ சேர்த்துருக்கேன், இல்லை திருப்பி அதிலே நான் முதலீடு பண்ணியிருக்கேன்னு சொல்லி ஒருத்தரை கூட நான் பார்த்ததில்லை. எங்கேயோ ரேஷியோ இந்தியா லெவலில் ஒன்று ரெண்டு பேர் விட்டுருங்க, கண்ணுக்கே தெரியாது யாருன்னா ஒன்று ரெண்டு பேர் எங்கேயோ ஒரு மூலையில் இருக்கலாம். Ninety nine point nine percent பெரும் அழிவு, சிறு அழிவு கிடையாது, பெரும் அழிவில் அழிஞ்சிருவாங்க. மொத்தம் இந்த இளைஞர்கள் மொத்தம் முதலீடுன்னு சொல்லிட்டு இதுக்குள்ள தான் இப்போ இப்போதைக்கு வராங்க. இங்கிருந்து தான் நம்ம அந்த பங்குச்சந்தையில் நம்ம சொன்னோம் பாருங்க, ஐந்து வருடம் பத்து வருடம் நீண்ட கால முதலீடு, இதில் மட்டும்தான் சார் ஒரு கோடி ரூபாயிலிருந்து நீங்கள் நினைக்கிற கோடி வரைக்கும் முதலீடு பண்ணி வருமானத்தை எடுக்க முடியும். இதிலிருந்து எந்த விதமான குறுக்கு வழியே கிடையாது. பெரிய ஒரு புரோக்கிங் நிறுவனம், ஜெரோதான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய புரோக்கிங் நிறுவனம், அதோட ஓனர் சொல்கிறாரு, தொண்ணூற்றி மூணு ச தொண்ணூற்றி ஏழு நினைக்கிறேன், தொண்ணூற்றி ஏழு சதவீதம் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க லாஸ் தான் பண்ணுறாங்கன்ட்டார். அவருக்கு தெரியல, அவர்கிட்ட தானே எல்லா கணக்குங்குது. இன்றைக்கி முன்னணியில் இருக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜி நிறுவனம் அது. அவருடைய அந்த ஓனர் சொல்கிறார், தொண்ணூற்றி ஏழு சதவீதம் அந்த உள்ளே வரக்கூடிய பங்கு சந்தையில் வரவங்க லாஸ் தான் பண்ணுறாங்க. மூன்று சதவீதத்தில் குறைஞ்சபட்சம் ரெண்டு புள்ளி அஞ்சோ ரெண்டோ சம்திங் வங்கியில் என்ன வட்டி கொடுக்குதோ அவ்வளோதான் சம்பாதிக்கிறாங்க. அதுக்கு அவங்க வட்டி வங்கியிலே வச்சிடலாம்.
அது எதுக்கு இங்கே போராடி டெய்லி டெய்லி மானிட்டர் பண்ண? அப்போ அந்த பாயிண்ட் ஃபைவ் இருக்கும் பாருங்க, அவங்க மட்டும்தான் அவங்க நினைக்கிற கோடிகளை சம்பாதிக்கிறாங்க.
ஸோ அப்போ பொறுமை அதிகமாக தேவைப்படுது.
இவங்க ஆ இந்த இடத்த தான் நம்ம பாயிண்ட் ஃபைவ் ஒன்று ஆக்கணும், ரெண்டு ஆக்கணும், மூணு ஆக்கணும். அதுக்கு தான் சார் நிதி கல்வி. இந்த இடம் தான் இளைஞர்களை நோக்கி கொண்டு போகணும், இங்கே தான் கொண்டு போகணும்.
ரைட் சார், இன்னைக்கு நீங்கள் நிறையா தகவல்களை ப பகிர்ந்துக்கிட்டீங்க. முக்கியமாக நம்ம இந்த வீடியோ வந்து இளைஞர்களுக்கு நிறைய சென்றடையணும். இனி வரக்கூடிய நாட்களில் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே வந்து இளைஞர்களுக்கு என்னென்ன investment பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஃபேவராக இருக்கும், அவங்க என்ன மாதிரி பாதையை தேர்ந்தெடுக்கணும், ஃபைனான்சியலாக இன்னும் என்னென்ன உங்களுக்கு தெரிந்துக்கணும், இப்போ எஸ்ஐபி பண்ணலாமா, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பண்ணலாமா அப்படின்ற பல கேள்விகள் உங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த கேள்விகளுக்கு எல்லாமே வரக்கூடிய வீடியோஸில் நம்ம எல்லாம் பதில் பார்க்கலாம் சார். இன்னைக்கு எங்கள்கிட்ட இணைஞ்சு உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தது ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.